இந்த தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் அண்ணன் அவர்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி.
நேரலையில் பார்க்கலாம்.
சார், நேற்று எல்லாம் நைட்டெல்லாம் பஸ் எல்லாம் கிடைக்காம எல்லா பக்கமும் அவதிப்பட்டாங்க சார்.
ஆனால் வெங்கமேடு சம்பவம்.
தமிழ்நாடு முழுக்க வாக்களிக்க போறவங்க
இப்போ கூட கோயம்பேடுல வந்து பஸ் கிடைக்காம ரொம்ப
இல்லை இல்லை ஒன்று இல்லை
பஸ் கிடைக்கல சார்.
சிரமப்பட்டாங்க.
கரூர்ல நிறைய பேர் அவதிப்பட்டாங்க சார், பஸ் எல்லாம் இல்லாம.
ஒன்று உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. பஸ் எப்படி ஆப் ஆப்ரேட் பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும் நல்லாவே. பண்டிகைன்னா மெயினாக மெட்ராஸ் அதிகமாக இருக்கும், திருப்பூர், கோயம்புத்தூர், அங்கே வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா, அங்கே அதிகமாக இருந்து மூவ் ஆவாங்க. எதிர்பார்க்குறத விட அட் அ டைமில் க்ரௌ பப்ளிக் வந்துடுறாங்க. நாங்கள் அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்தோம். வெளியில இருந்தெல்லாம் வண்டி போட்டோம். கொஞ்ச நேரம் அந்த பிரச்சனைகள் இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஏன்னா எல்லாருமே சொந்த ஊருக்கு உடனே போகிறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனைகள். தீபாவளி, பொங்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலஞ்சு நாள் கிராஜுவலாக போகிறதுனால எங்களுக்கு பிளானிங் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டோம். இது அப்படி அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் வேலை பார்த்துட்டு நைட்டு எல்லோ எல்லோரும் ஒன்றா வந்துட்டாங்க. அதை சமாளிக்க கொஞ்சம் சிரமம் இருந்தது. சரி சரி பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
தமிழகம் முழுவதும் இந்த தேர்தல் எந்த எந்த மாதிரி உங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்கு தமிழகம் முழுவதும்?
தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நாற்பது தொகுதி அம்மா சொன்னது போல் எல்லா தொகுதியிலும் எங்களுடைய கூட்டணி கட்சியிலும் எங்களுடைய அதிமுக வேட்டி போட்டியிடுகிற வேட்பாளர் வெற்றி பெறுவார்.
ஆனால் தற்சமயம் எவ்வளவு எத்தனை சதவீத வாக்கு பதிவு இருக்கு?
இல்லை, நான் இப்போ தான் வந்தேன், வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் அப்பப்போ கொடுப்பாங்க, ஒன் ஹவருக்கு ஒருக்க கொடுப்பாங்க.
இன்னும் ஒரு ஆறு டு ஏழு ஓட
நல்லா ஸ்பீடாக போயிட்டுருக்கு.
மக்கள் திரும்ப வந்து போறதுக்கு போக்குவரத்து ஏற்பாடுகள் எப்படி செஞ்சிருக்கீங்க?
எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறோம். இது இந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் கேப்பு கிடைக்கும், அதனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சார், கடந்த கால தேர்தல் எல்லாம்
தம்பி, சிறப்பு பேருந்து போட்டு தான் பத்தில், சிறப்பு பேருந்து போட்டு தான் பத்தில்.
சார்
காரணம் தான் கூட்ட சொன்னேன். பொங்கல்னால் மூணு நாள் நாலு நாள் போவாங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா அட் அ டைமில் க்ரௌடு கூடிருச்சு. நாங்கள் அதுக்கு அந்த இந்த தேர்தல் வேலையோடு சேர்த்து அந்த வேலையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அங்கங்கே எங்கே இப்போ கோயம்புத்தூர் பிரச்சனைன்னு சொன்னாங்க, கரூர்லேருந்து கொஞ்சம் வண்டியில் போட்டோம், அங்கேருந்து அங்கே எடுத்தோம். திருப்பூர் ப்ராப்ளம் நாங்கள் அங்கேருந்து கோபி அந்த ஏரியாவுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் இருக்கோ பக்கத்தில் போகிற போகிறதுக்கெல்லாம் வந்து டவுன் பஸ்ஸையும் போட்டோம். ஏன்னா எப்படியாவது மக்களை சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்தணும், அதுக்காக லாங்கெல்லாம் மப்சல் வண்டி போட்டோம்.
சார், இப்போ கடந்த கால தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப ஆர்வமாக காலையிலே கூட்டமாக இருப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கு.
எல்லாம் கூட்டம் நல்லாவே இருக்குது, கூட்டமும் நல்லா இருக்கு,
இல்லை, இன்னைக்கு நல்லா இருக்கு.
எலெக்ஷன் எப்படி நடந்துட்டு இருக்கு சார்?
நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த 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 தொகுதி மட்டும் ஒரு பதட்டமான தொகுதி மாதிரி காலையில ஒரு ஒரு கடந்த ஒரு வாரமா இருக்கு.
அது அப்படி புதுசாக கிரியேட் பண்ணாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது அமைதியான தொகுதி, நல்லா போலிங் ஆகிட்டு இருக்கு, நிச்சயம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.